வெளிப்படுத்தல் புத்தகத்துல ஒரு ஆச்சரியமான காட்சி வருது. சூரியனையே உடையா போட்டுக்கிட்ட ஒரு பெண். பார்க்கவே மர்மமா சக்தி வாய்ந்ததா இருக்கு இல்லையா? வாங்க, இந்த சின்னத்துக்குள்ள ஒளிஞ்சு இருக்கிற ஆழமான அர்த்தங்களை நாம ஒன்னா சேர்ந்து கண்டுபிடிக்கலாம்.
இந்த வசனத்தை கேட்கும்போதே மனசுக்குள்ள ஒரு பிரம்மாண்டமான சித்திரம் வருது இல்லையா? இது வெறும் ஒரு அழகான காட்சி மட்டும் கிடையாதுங்க. இதுல இருக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு. சரி வாங்க, இந்த பரலோக புதிரை நம்ம ஒன்னொன்னா பிரிச்சு பார்க்கலாம்.
சரி, முதல்ல இந்த காட்சியோட மிக முக்கியமான சின்னத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். சூரியன். ஒரு பெண் சூரியனையே உடையா அணிஞ்சிருக்கான்னா அதுக்கு என்ன அர்த்தம்னு நினைக்கிறீங்க? இதுக்கான விளக்கம் நீங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு ரொம்ப நேரடியானது. வேதாகமத்துல பாத்தீங்கன்னா சூரியன் பெரும்பாலும் கடவுளையே குறிக்குது. அவர்தானே ஒளிக்கும் மகிமைக்கும் உயிருக்கும் ஆதாரம்.
இதுக்கு வேதாகமத்திலே நல்ல ஆதாரம் இருக்கு. உதாரணத்துக்கு சங்கீதம் 84ல பாருங்க. தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர்னு நேரடியாவே சொல்லப்பட்டிருக்கு.
அப்போ ஒரு பெண் சூரியனை உடுத்திருக்கிறது எதை குறிக்குது? இது திருச்சபையோட ஒரு அருமையான உருவகம். அதாவது திருச்சபை அதோட சொந்த ஒளியில பிரகாசிக்கல, அதுக்கு பதிலா கிறிஸ்துவின் மகிமையாலும் நீதியாலும் முழுசா மூடப்பட்டிருக்கு. சரி, அடுத்ததா நம்ம கவனத்தை அவளோட காலுக்கு கீழே திருப்புவோம். அங்க சந்திரன் இருக்கு. அது எதை குறிக்குது?
சூரியன் தெய்வீக மகிமைய குறிக்குதுன்னா அப்ப சந்திரன், இது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். வேதத்துல சந்திரனை பெரும்பாலும் ஒரு சாட்சியாகத்தான் பாக்குறாங்க. அதாவது உண்மையோட ஒரு பிரதிபலிப்பு மாதிரி.
இந்த தொடர்பு சங்கீதம் 89ல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. அதுல சந்திரனை ஆகாய மண்டலத்து சாட்சியைப் போல உண்மையாயும் இருக்கும்னு சொல்லியிருக்கு. பாத்தீங்களா, எவ்வளோ தெளிவான ஒரு தொடர்பு.
அப்போ அந்த பெண் சந்திரன் மேல நிக்கிறத எதை காட்டுது? திருச்சபைங்கிறது ஏதோ காத்துல கட்டப்பட்ட கோட்டை இல்ல, அது சத்தியத்துக்காக சாட்சி சொன்ன உண்மையுள்ள சாட்சிகளோட உறுதியான அஸ்திவாரத்து மேல நிக்குது.
சூரியன் ஆச்சு, சந்திரன் ஆச்சு, இப்ப வாங்க அந்த கிரீடத்தை பார்க்கலாம். அதுல இருக்கிற 12 நட்சத்திரங்கள் எதை குறிக்குது? இங்க இருக்கிற நட்சத்திரங்கள் வெறும் அழகுக்காக இல்ல. இந்த தரிசனத்துல அதுங்க திருச்சபையை வழி நடத்துறதுக்காக நியமிக்கப்பட்ட அப்போஸ்தலர்களையும் தேவனுடைய தலைவர்களையும் குறிக்குது.
இந்த கருத்து பழைய ஏற்பாட்டிலையும் இருக்கு. தானியேல் தீர்க்கதரிசி என்ன சொல்றாருன்னா, மத்தவங்கள நீதிக்குள்ள வழிநடத்துறவங்க நட்சத்திரங்கள போல என்றென்றைக்கும் பிரகாசிப்பாங்கன்னு சொல்றாரு. அப்போ இந்த கிரீடம் வெறும் ராணிக்கான கிரீடம் மட்டும் இல்ல, இது திருச்சபை தலைவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அப்போஸ்தல அதிகாரத்தையும் அவங்களுக்கான வழிகாட்டும் ஞானத்தையும் குறிக்கிற ஒரு சின்னம்.
சரி, சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள். இப்போ இந்த எல்லா சின்னங்களையும் நாம புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இது எல்லாமே யார சுத்தி இருக்கு? அந்த மர்மமான பெண் உண்மையில யார்?
இவ்ளோ பெரிய பரலோக மகிமையோட இருக்கிற இந்த உருவம் யார்? அவங்க ஒரு சரித்திரத்துல வந்த நபரா, இல்ல ஒரு தேவதூதரா, இல்ல வேற ஏதாவது இருக்குமா?
இதுக்கான பதில் உங்களை ஆச்சரியப்படுத்தலாம். அவங்க ஒரு தனிப்பட்ட நபர் கிடையாது. அவங்க இஸ்ரவேல் காலத்திலிருந்து இன்னைக்கு இருக்கிற திருச்சபை வரைக்கும் வரலாறு முழுசும் தேவனை பின்பற்றின எல்லா மக்களையும் குறிக்கிறாங்க. சொல்லப்போனா அவங்க தேவனுடைய மக்களோட ஒரு கூட்ட அடையாளம்.
இந்த உண்மையான திருச்சபையோட தூய்மையை புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா வெளிப்படுத்தல் புத்தகத்துல இதுக்கு நேர் எதிரான ஒரு உருவத்தையும் காட்டுறாங்க. உலகத்தோட சேர்ந்து போன மகாவேசி. ஒன்னு பரலோகத்துக்கானது, இன்னொன்னு இந்த உலகத்துக்கானது. தெளிவான வித்தியாசம். அப்போ இப்ப இந்த முழு சித்திரத்தையும் ஒன்னா பாருங்க. தேவனுடைய மகிமையையே உடையா போட்டுக்கிட்டு உண்மையோட அஸ்திவாரத்துல நின்னு தெய்வீக அதிகாரத்தோட முடிசூட்டப்பட்டிருக்கா. இது வெறும் ஒரு அடையாளம் மட்டும் இல்லைங்க, இது கிறிஸ்துவுக்குள்ள திருச்சபை எப்படி இருக்கணுங்கிறதுக்கான ஒரு சக்தி வாய்ந்த பிரகடனம்.
கடைசியா பார்த்தா இந்த முழு தரிசனமும் ஒரு ஆழமான காதல் கதையைத்தான் சொல்லுது. கிறிஸ்துவுக்கும் அவரோட மணவாட்டியான திருச்சபைக்கும் நடுவுல இருக்கிற அந்த பரிசுத்தமான உறவைத்தான் காட்டுது. ஆக இந்த பரலோக தரிசனம் நம்ம கிட்ட ஒரு முக்கியமான கேள்வியை விட்டுட்டு போகுது. திருச்சபை பரலோகத்துல இவ்ளோ மகிமையான ஒரு அடையாளமா இருக்குன்னா, இன்னைக்கு இங்க இந்த பூமியில அந்த அழைப்புக்கு ஏத்த மாதிரி நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கணும்?